Shivani T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கடைசியில இருக்கிறோம். இந்த ஆண்டினுடைய கடைசி மாதத்துல இருக்கிறோம், கடைசி நாட்கள்ல இருக்கிறோம். புது வருஷம் பிறக்க போகுது. யாரை பார்த்தாலும் அடுத்த வருஷமாவது எப்படி நல்லா இருக்குமா, இன்னும் சிறப்பா இருக்குமா அப்படின்ற ஒரு எப்படி பரபரப்புக்கு மத்தியில நம்ம இந்த கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது மாதத்தை கடந்துகிட்டு இருக்கோம். சரி, இப்ப நம்ம வந்து பிறக்க போறக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும், எல்லாருக்கும் உள்ள ஆர்வம் தானே அப்படி இருக்குது. முதல்ல நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு ஒரு முக்கிய விளக்கம் என்னன்னா, கோச்சார பலன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். கோச்சார பலன் அப்படின்னா என்ன அர்த்தம்? தினப்பலன், வார பலன், மாத பலன், வருடாந்திர பலன், கிரகங்களுடைய பெயர்ச்சி பலன். இதுதான் வந்து கோச்சாரம். அதாவது இன்னைக்கு எப்படி இருக்குது, இந்த ஆண்டு எப்படி இருக்குது, இந்த மாதம் எப்படி இருக்குது, எந்த கோள் எங்க நிற்குது, நமக்கு நின்று நமக்கு வந்து பலன்கள் கொடுக்குது அப்படின்றதுதான் கோச்சார பலன்கள் சொல்லக்கூடியது. ஸோ இந்த கோச்சார பலன்கள் அப்படின்றதுக்கும் ஒரு தனி மனிதருடைய ஜாதக அமைப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நமக்கு தனிப்பட்ட நமக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள் அத்தனைக்கும் முக்கியமா இருக்கிறது நம்மளுடைய தசாபுத்தி. நம்ம பிறக்கும் போது நம்ம எந்த அமைப்புல பிறந்தோமோ அதுதான் நமக்கு தசாபுத்தியா வர்றது, அதுதான் சம்பவங்களை நினைச்சுக்கிறது. அப்ப கோச்சார பலன் அப்படின்னா இருபதுல இருந்து இருபத்தைந்து சதவீதம் தான் இந்த கோச்சார பலன். நமக்கு நூறு சம்பவங்கள் நடக்கிறதுல ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் இந்த கோச்சார பலன்கள் இருக்கு. அப்ப இருபத்தஞ்சுன்றது ஒரு முக்கியமான விஷயம் தானே, நூத்துக்கு இருபத்தஞ்சுன்றது ஒரு முக்கியமான விஷயம். அதன் அடிப்படையில நாம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த ராசிக்கு எப்படி எப்படிலாம் இருக்கும், நாம எந்த இடத்துல கவனமா இருக்கணும், எது நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம வந்து என்ன பண்ண போறோம், இந்த வருடாந்திர பலன்ற நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த வருடம் எப்படி அப்படின்னா, இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பயிற்சி இருக்குன்னா, குரு மட்டும்தான் என்ன பண்றாரு அப்படின்னா மிதுனத்துக்கும் கடகத்துக்கும் பயிற்சி ஆகிறார். ராகு கேதுக்களை பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தை, அதாவது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர்ல பண்றதுனால நமக்கு பதினோரு மாசம் மெஜாரிட்டி பாத்தீங்க அப்படின்னா இந்த பயிற்சி மட்டும்தான். சனியை பொறுத்த வரைக்கும் அதே இடத்துலதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்க போறார், மீனத்துல இருக்கு. குரு மட்டும்தான் மிதுன கடகத்துக்கு பயிற்சியாக்கி வரப்போறார். ரைட். இந்த அடிப்படையில ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ற பலன்கள் தான் புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்ற இந்த வீடியோ உங்களுக்காக. முதல் ராசியான மேச ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பலன் பார்க்க போறோம். சோ மேச ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குரு இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அப்படி அவர் மூன்றாம் இடத்துல இருந்து ஏழு ஒன்பது பதினொன்னு அப்படின்ற பாவகங்களை என்ன பண்றார், சுபத்துவப்படுத்துறார். அப்ப ஏழு ஒன்பது பதினொன்னு ரொம்ப முக்கியமான பாவகம் இல்லையா? ஏழாம் பாவகம் அப்படின்றது வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியது. அப்ப அந்த வாழ்க்கை துணை விஷயத்துல இதுவரை இருந்தக்கூடிய அந்த கசப்புக்கள் அப்படின்றது விலகும். அதே நேரத்துல மேசராசியில திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏழாம் இடம். அதே போல பார்ட்னர்ஸ் ஒர்க் பண்றோம், நம்ம பார்ட்னர்ஷிப் தொழில் பண்றோம், அவங்கள்ட்ட இருந்த மனக்கசப்புகள் என்ன ஆகும் அப்படின்னா சரியாகும். ஒன்பதாம் இடத்தை பாவகத்தை அவர் வந்து சுபத்துவப்படுத்துறதுனால தந்தை தந்தை வழியிலான லாபங்கள் இருக்கும். தந்தை வழியில ஏதாவது ஒரு மன வருத்தங்கள் இருந்தாலும் அது சரியாகும். பாக்கியங்கள், தடைப்பட்ட பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனால பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். அதே போல பதினோராம் பாவகத்தை லாபஸ்தானத்தை அவர் தொடர்பு கொள்றதுனால பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மூத்த சகோதர மக்கா அண்ணன்க மூலமா நம்ம ஒரு லாபத்தை அடையலாம். இரண்டாம் மனைவி அப்படின்னு சொல்றதா வந்து பதினோராம் பாகம் வந்து இரண்டாம் மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம்னால அவங்களால லாபம் அடையலாம். அவங்கள அந்த விஷயத்துல ஏதாவது கசப்புகள் இருந்துச்சுன்னா அது சரி செய்யப்படும். அக்கா அண்ணனோட மன வருத்தங்கள் இருந்தா அது சரி செய்யப்படும். இது இந்த ஜூன் வரைக்கும் குருவினுடைய இந்த பார்வையினால இந்த பாவகங்கள் அத்தையுமே நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு வலிமையாகுது. அதன் அடிப்படையில நமக்கு மேசராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்றாம் பாவகங்களின் வழியாக நன்மைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது அப்படியே பாத்தீங்கன்னா ஜூனுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா இந்த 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 காலகட்ட ஜூன் வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த சனி மீனத்துல இருக்கக்கூடிய சனி நல்லா இருந்து பாத்துக்கணும். சனி இருக்கக்கூடிய இடங்கள் வச்சுதான் அவருடைய கொடூர குணங்கள் இருக்கும். இப்ப இங்க பாத்தீங்கன்னா மகரம் கும்பத்துல இருக்கும்போது நம்ம உலக நாடுகளே என்னென்ன இதுல நம்ம அனுபவிச்சோன்றது தெரியும். கொரோனான்ற பெருந்தொற்று அதெல்லாம் அந்த மகரத்துல இருக்கும்போது நம்ம அனுபவிச்சோம். அப்ப அதை விட இங்க பாத்தீங்கன்னா இப்ப மீனத்துல இருக்கிறார். இப்ப மீனத்துல இருக்கிற சனி பகவான் பாத்தீங்க அப்படின்னா அது வந்து மீனமும் தனுஷும் இருக்கிற வீடுகள்லயே புனிதமான வீடு, ஏன்னா குருவின் வீடு. அதனால அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்புகளை கொடுக்க போறதில்லை. இருந்தாலும் மேஷத்துக்கு பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனியானவர் என்ன ஆகிறார் அப்படின்னா விரயங்களை கொடுப்பார். நிச்சயமா விரயங்களை கொடுத்து கொடுப்பார். அவர் ரெண்டு ஆறு ஒன்பதாம் பாவங்களை தொடர்பு கொள்றார். ரெண்டாம் இடம் என்பது தனம் வாக்கு குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த பாவங்களை தொடர்பு கொள்றதுனால அந்த ரெண்டாம் இடத்துக்குரிய வாக்கை நீங்க சரியா உங்களுடைய பேச்சு சரியா பார்த்துக்கணும். அந்த பேச்சு சரியா இருந்துச்சுன்னா தனமும் குடும்பமும் நல்லா இருக்கும். மற்ற ரெண்டானது சிறப்பாக அமையும். வாக்கு சரியில்லைன்னா தனமும் போயிடும், உங்களுக்கு வந்து குடும்பம் த்ரீ சிக்கல் வந்துடும். அதனால அந்த விஷயத்துல பாருங்க. ஏன் சார் என்னாச்சு, ஜூனுக்கு மேல ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும் அப்படின்னா குருவின் பார்வை சனிக்கு வந்துடும். இது எல்லாமே சரியாயிடும். ஸோ வந்து ஜூன் வரைக்கும் இந்த மாதிரி நிலைமைகள் இருக்கும். ஆறாம் இடத்தை பாக்குறதுனால அது வந்து ஆறாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா வேலை இடத்துல வந்து சிறு சிறு தொல்லைகள் இருக்கத்தான் செய்யும். வேலை இடம்லே ஆறாம் பாகம் அடிமைஸ்தானம் சொல்லுவாங்க. சோ அந்த பாவகத்தை பார்க்கறதுனால சிறு சிறு தொல்லைகள் சனி இருக்க சனி கொடுப்பார். அதை வந்து ஜூனுக்கு பிறகு அதுவும் சரி செய்யப்படும். ஒன்பதாம் பாவகம் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையினே இருக்குது, சனியின் பார்வையில இருக்காங்க, ஈடுகட்டும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதே பாவகம் பார்த்தீங்கன்னா ஜூனுக்கு பிறகு இந்த பாவங்கள் அத்த சனியே சுபத்துவப்படுத்துறாரு. அதுவும் உச்ச சனி மீனத்துல குருவின் வீட்டுல இருக்கக்கூடிய சனி குருவா சுபத்துவப்படுத்துறதுனால இந்த பாவகங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து சரி செய்யப்படும் ஜூனுக்கு பிறகு. மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு அஹ் மேசராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா தொழிலா இருக்கட்டும், லாபமா இருக்கட்டும், தந்தை வழியா இருக்கட்டும், மனைவி பார்ட்னர்ஷிப்பு, வேலையாட்கள் விஷயத்துல எல்லா இடத்துலையும் இதுவரைக்கும் இருந்த மனக்கசப்புகள் விலகி சிறப்பாக அமையும். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல ஜூன் வரைக்கும் குரு ரெண்டாம் இடத்துல இருந்து பாக்குறார். அப்படி ரெண்டாம் இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய குரு எந்தெந்த பாவங்களை பார்க்கிறார் அப்படின்னா அவங்களுக்கு ஆறு எட்டு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாவங்களை பார்க்கிறார். ஆறு எட்டு மறைவு ஸ்தானங்கள். சோ ரிஷபராசிக்கு பாத்தீங்கன்னா ஜூன் வரைக்கும் வேலையில் மாற்றங்கள் வரும், வேலை தொழில மாற்றங்கள் வரும், அதன் மூலம் லாபம் அடைவீங்க. ஆறு எட்டு அப்படின்றது வெளி மாநிலம் வெளிநாட்டுகளை குறிக்கக்கூடியது. அந்த வாய்ப்புகள் தொழில்னால என்ன பண்ணுவீங்க, மாறி லாபம் அடைவீங்க. ஒரு வேலையில இருக்கும் போது வேலை மாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதே போல பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் பாத்தீங்க அப்படின்னா மீனத்துல இருந்து ஒண்ணு அஞ்சு எட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த பாவங்களை பாக்குறார். அப்ப இந்த ஒண்ணுன்றது ராசியை பாக்குறார். சனி ராசியை பா தொடர்பு கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கத்தான் செய்யும். அது ஒண்ணும் கவலையே பட தேவையில்லை. ஏன்னா மீனத்துல இருக்க சனிக்கு வந்து ஒரு அது ஒரு புனிதமான இடத்துல இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு ஒரு இது கிடையாது. அந்த பதட்டத்தை மட்டும் நீங்க வந்து சரி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். அதே இது சனி பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய அதிர்ஷ்ட ஸ்தானங்கள், அதிர்ஷ்ட ஸ்தானம் குழந்தைகள் வழியில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதுவும் ஜூனுக்கு அப்புறம் சரி செய்யப்படும். ஏன்னா ஜூனுக்கு அப்புறம் சனிக்கு வந்து அந்த பாவகமே மிக சுபத்துவமாக போகுது. எது சனி இருக்கக்கூடிய அந்த பாகவமே பாவகமே வந்து சுபத்துவமாக போகுது. ஏன்னா உச்ச குரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய கடகத்துல அமரக்கூடிய குரு சிறப்பான ஒரு பலனை தருவார். ஆறு எட்டு பத்தை வளம்படுத்துறதுனால உங்களுக்கு பாத்தீங்கன்னா அதாவது ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டம், அதே போல சுபக்கடன் வரத்தான் செய்யும். அப்ப சுபக்கடன் உங்களுக்கு வரணும்னா பணம் வரணும். பணம் வந்தா தானே நீங்க வந்து சுபக்கடன், அதாவது ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்றோம், ஒரு பொண்ணை படிக்க வைக்கிறோம், இல்ல பையனை படிக்க வைக்கிறோம், பையனுக்கு கல்யாணம் பண்றோம், வீடு வாங்குறோம், வண்டி வாங்கினா வாங்குறோம், எது வாங்கினாலும் நமக்கு பணம் வேணும். அந்த பணத்தை நமக்கு தருவார். சுபக்கடன்கள் சுப விரயங்கள் இருக்கத்தான் செய்யும். அதுக்கு வந்து மே அதாவது ஜூன் மாசத்துக்கு மேல் அது அத்தனையுமே மாற்ற, அதாவது மே ரிஷபத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா ஜூனுக்கு மேல அந்த பாவங்கள், அதாவது என்ன பாவங்கள் சுபத்துவம் ஆகுது, ஏழு ஒன்பது பதினொன்னு அருமையான இருக்கும். ஏழு ஒன்பது பதினொன்னு. ஏழுன்றது என்ன? வாழ்க்கை துணை, பார்ட்னர்ஷிப்பு எல்லாமே குறிக்கக்கூடியது அது. அப்ப அந்த ஏழாம் பாவகம் சுபத்துவமாகும் போது அந்த வழியில மனைவி வழியில பார்ட்னர்ஷிப்பு, நண்பர்கள், வாடிக்கையாளர்கள், நிறைய வாடிக்கையாளர், ஒரு வாடிக்கையாளர் இருக்கக்கூடிய ஒரு பிசினஸ் பண்றாங்க. அப்ப ஒரு ஒரு மொபைல் கடை வச்சிருக்காங்க. அப்ப அந்த மொபைல் கடைக்கு வாடிக்கையாளர்கள் அதிகமாக வருவாங்க. எந்த ஒரு தொழில்னாலும் வாடிக்கையாளர் கஸ்டமர் இருக்கணும் இல்லையா? அந்த அமைப்புகள் வந்து சிறப்பாக ஜூனுக்கு பிறகு அமையும். அதே போல ஒன்பதாம் பாவகம் தந்தை வழியில லாபம் கிடைக்கும், தந்தை மூலமா லாபம் கிடைக்கும், தந்தையால் லாபம் கிடைக்கும். சோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பாக்கியங்கள் அத்தனையும் ஜூனுக்கு பிறகு அமையும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானம், லாபங்கள் உங்களுக்கு பெருகும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்கள் உங்களுக்கு உதவுவாங்க, அவங்க மூலமான ஒரு லாபம் இருக்கும். அவங்ககிட்ட இருந்த மன வருத்தங்கள் தீரும். சோ ஜூனுக்கு அப்புறம் மிக மிக சிறப்பாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கு. ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. அடுத்து நாம பார்க்க போற ராசி பாத்தீங்கன்னா மிதுனம். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு குரு எங்க இருக்கிறார் அப்படின்னா ஜூன் வரைக்கும் ராசியிலே குரு இருக்கிறார். ராசியில இருக்கக்கூடிய குரு ஒண்ணு அவர் ராசியில இருந்து அஞ்சாம் இடத்தை பார்ப்பார், ஏழாம் இடத்தை பார்ப்பார், ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அப்ப அஞ்சு ஏழு ஒன்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாவகம் இல்லையா? அஞ்சு நம்ம பிள்ளைங்க, நம்மளுடைய அதிர்ஷ்டம், நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் அத்தனையும் குறிக்கக்கூடிய நல்ல சிந்தனைகளை குறிக்கக்கூடிய இடம் அஞ்சு. அந்த பாவகம் நல்ல எண்ணங்கள் வரும். நம்ம குழந்தைகளால நமக்கு பெருமை, நம்மளால் குழந்தைகளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஐந்தாம் பாவம் நமக்கு அதிர்ஷ்டமா இருக்கும். ஏழாம் பாவகம் வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணையால் இருந்த கசப்புகள் விலகும். தொழில் பார்ட்னர், ஏழாம் பாவகம்ன்றது பார்ட்னரை குறிக்கக்கூடியது. அந்த பாவகங்கள் சுபத்துவமாகிறதுனால அதுல ஒரு சிறப்பான அமைப்புகள் இருக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வேலையாட்கள் மூலமாக ஒரு நிம்மதி இருக்கும். ஒரு தொழிலை அமைச்சிட்டோம்னா வேலையாட்கள் நமக்கு சிறப்பாக அமைகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலையாட்கள் சிறப்பாக அமையலைன்னா தொழில் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். சோ அந்த மாதிரி அமைப்புகள் வந்து சரி செய்யப்படும். ஒன்பதாம் பாவகத்தை பார்க்கறதுனால தந்தை வழி மூலமான லாபங்கள், தந்தைக்கு தந்தை அந்த தந்தை பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது தந்தை வழியில இருந்த கசப்புகள் அனைத்துமே விலகும். சோ அஞ்சு ஏழு ஒன்பதுன்ற அருமையான ஒரு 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 முக்கியமான ஸ்தானம்ன்றது அஞ்சு ஏழு ஒன்பது. அப்ப இந்த பாவங்கள் அத்தனையுமே சுபத்துவப்படுத்துறார். இதுல என்ன ஒண்ணுன்னா ராசியிலே குரு இருக்கிறதுனால சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரத்தான் செய்யும். ஏன்னா குரு வந்து ராசியில இருந்தாங்க. இன்னொன்னு நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க. என்ன என்ன திடீர்னு பயமுறுத்த பயம்தான் இல்லை, குரு ராசியில் இருக்கும்போது வயிறு சம்பந்தமான உபாதைகள்லாம் வரும். சோ அதை பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது என்னன்னா வாங்கல் கொடுக்கல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா குரு வந்து இருக்கிறதுலே ஒரு நல்லவர், நீங்களே ஏமாந்துற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அமைப்புகள்ல கொஞ்சம் அதுல மட்டும் கவனம், கொடுக்கல் வாங்கல், கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க வந்து கொஞ்சம் இதா இருக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஜூனுக்கு பிறகு உங்களுக்கான அமைப்புகள் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அவர் இது ஆறு எட்டு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எட்டு ஆறு எட்டுன்ற மறைவு ஸ்தானங்களையும் பத்தாம் அதிபதியான பத்தாம் பாவகமான ஜீவனஸ்தானத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா வேலை மாற்றம், இடம் மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள் அமைந்து அதனால உங்களுக்கு ஜீவனம் கிடைக்கும். ஜீவனத்துக்காக நீங்க வேலை மாற்றம் மறைவீங்க.
பெண்களா இருந்தா திருமணத்துக்கு அப்புறம் போவாங்க. எல்லாத்துக்குமே ஆண் பெண் ஒர்க் பண்றவங்களுக்கு எல்லாமே ஒரு வேலை மாற்றம் அமைவதற்கான காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும் ஜூனுக்கு பிறகு. சோ ஜூனுக்கு அப்புறம் ஆஹ் உங்களுக்கு வந்து அதே போல பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் ஆறாம் எட்டாம் பாவத்தை பார்க்கிறார். அப்ப கடன் கொடுக்கக்கூடிய ஆறாம் பாவத்தை எல்லாமே குரு பார்க்கும்பொழுது அது சுபக்கடனா வரும், சுபக்கடனா வரும். வேலையில வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீர்க்கப்படும். ஆறாம் பாவத்தை குரு பார்க்கிறாங்க. அதே நேரத்துல சனி என்ன பண்றார், இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு உங்களுக்கு நாலாம் இடத்தை ஏழாம் இடத்தை பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். சனி இந்த ஆண்டு முழுவதும் பன்னெண்டு நாலு ஏழாம் பாவங்களை பார்க்கிறார். அப்படிப்பட்ட சனி உங்களுக்கு ச ஜூன் மாசத்துக்கு அப்புறம் குருவின் பார்வையில கஸ்டடிக்கு வந்துடுறார். ஏற்கனவே குருவின் வீட்டுல தான் இருக்கிறார். அதனால சனி மகர கும்பத்திலிருந்து கொடுக்கக்கூடிய தொல்லைகள் மாதிரி இந்த இடத்துல இருக்கார். அதனால நீங்க பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டுன்ற விரயஸ்தானம், அதாவது பன்னெண்டுன்ற விரயஸ்தானம். அப்ப நீங்க வந்து தேவையில்லாத விரயம் பண்ணுவீங்க, தேவையில்லாத விஷயங்களுக்கு விரயமாகும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்தை பாக்குறதுனால நீங்க வண்டி வாகனம் இந்த விஷயங்கள்லாம் ஜூனுக்கு பிறகுதான் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா வண்டி வாகனங்கள்ல பார்க்க வாங்கும் போதோ அல்லது பயணம் செய்யும் போதோ தாயார் வழியோ எல்லாத்துலையும் நீங்க ஜூனுக்கு பிறகு எந்த ஒரு முடிவுகளும் எடுக்கலாம். வண்டி வாங்க போறீங்க அப்படின்னும் போது கொஞ்சம் ஜூனுக்கு அப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணலாம். ஏன்னா ஆஹ் சுபத்துவம் இல்லாம நாலாம் இடத்தை பாக்குறார். அப்ப நீங்க அந்த இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையா குருவின் பார்வை நமக்கு ஜூனுக்கு மேல கிடைக்க போகுது. அதுக்கப்புறம் நீங்க அந்த முடிவுகளை நீங்க எடுத்துக்கலாம். ஏழாம் பாவகத்தையும் பார்க்கிறார். அப்ப இந்த ஏழாம் பாவகத்தை குருவும் பார்க்கிறாரு, சனியும் பார்க்கிறாரு. ஒருவேளை நமக்கு பார்ட்னர்ஷிப் கிட்ட பார்ட்னர் கிட்ட அல்லது நம்மளுடைய வாழ்க்கை துணை கிட்ட இரு அதாவது பிரச்சனைகள் வந்தாலும் அது நீர்ப்பூர்த்த நெருப்பாகத்தான் இருக்கும். அது ஒரு வெடிச்சு சில வீட்டுல வந்து வெடிச்சு சிதற மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்துடாது. குருவின் பார்வையில இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஆறு மாசம் வரைக்குமே உங்களுக்கு அந்த நீர்ப்பூர்த்த நெருப்பாக வெளியில தெரியாம அமைதியான ஓட்டத்தை இருக்கும். அதுக்கப்புறம் ஜூனுக்கு பிறகு குருவின் பார்வையும் கிடைக்கிறதுனால இந்த இதெல்லாம் சிரமமா இருக்கும். அப்ப நீங்க பா செய்ய வேண்டியது ஜூன் வரைக்கும் இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுல இந்த விரயஸ்தானத்தை பாக்குறதுனால தேவையில்லாத செலவுகள் பண்ணக்கூடாது. தாயார் வழியில வண்டி வாகனங்கள் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு மீ அதாவது அஷ்டம சனியில பட்ட துன்பங்கள் துயரங்கள்லாம் துடைக்கப்படக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும். நன்றி. அடுத்து அடுத்து கடகராசி. கடகராசி காரர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஸ்பெஷலான வருஷம். ஏன்னா ராசியில வந்து குரு பகவான் ஜூனுக்கு மேல உட்கார போறார். சோ இப்ப எங்க இருக்கிறார்? கடகத்துக்கு ஜூன் வரைக்கும் பன்னெண்டில் இருக்கிறார். சோ பன்னெண்டுல இருக்கக்கூடிய குருவானவர் நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இந்த பாவங்களை பார்க்கிறார்.
நாலாம் இடம் தாயாரை குறிக்கக்கூடியது. ஆறாம் பாவகம் நம்மளுடைய அடிமை, அதாவது வேலை இடத்தை, கடன், நோய், எதிரி இவங்களை குறிக்கக்கூடிய பாவகம். எட்டாம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம், திடீர் அதிர்ஷ்டம், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய பாவம். சோ இந்த பாவங்கள் சுபத்துவமாகிறதுனால நாலாம் பாவகத்தின் மூலமான உங்களுக்கு அஹ் நல்ல விஷயங்கள் நடக்கும். தாயாரால லாபம், தாயார் நல்லா இருப்பாங்க, அம்மா நல்லா இருப்பாங்க, வண்டி வாகனத்தினால உங்களுக்கு சிறப்பு இருக்கும், லாபம் கிடைக்கும். அந்த மாதிரி நாலாம் பாவகம் சொல்றது உங்களுக்கான சுகங்கள் கிடைக்கும். நாலாம் பாவம்ன்றது சுகஸ்தானம் இல்லையா, அது படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு நாலாம் பாவம் கல்வி ஸ்தானம்ன்றதுனால அது சிறப்பா இருக்கும். கடகராசியில இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் சிறப்பாக படிப்பார்கள். அந்த அதுக்கப்புறம் ஆறாம் இடம் நாங்க இதுவரைக்கும் இருந்தக்கூடிய அந்த வேலை செய்யற இடத்துல இருந்தக்கூடிய இது பிரச்சனைகள் தீர்க்கப்படும். ஜூன் வரைக்கும் பாத்தீங்கன்னா அது வந்து தீர்க்கப்படும். அது கடன் பாத்தீங்கன்னா சுபக்கடன் வரும், வீடு வாங்குறதுக்கு, பிள்ளைங்கள் சம்பந்தப்பட்டது, அந்த மாதிரி ஒரு ச சுபக்கடன் வரும். அதே போல அடுத்தவருடைய தனமான தனம் கிடைக்கிறதுக்கான ஆறாம் பாவம்ன்றது அடுத்தவருடைய தனம், அதன் மூலம் லாபம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன ஆகும்னா அமையும். அதே போல எட்டாம் பாவகத்தை அவர் பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம். கடகராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வேலை மாற்றம். என்னையா எல்லாத்துக்குமே வேலை மாற்றம், வேலை மாற்றம், இடமாற்றம் அப்படின்னு சொல்றீங்கன்னா பொதுவா ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானங்கள், இந்த பாவகங்கள் சுபத்துவமாகும் பொழுது அது என்ன கொடுக்கும் நமக்குன்னா வேலை இடம் இருக்கிற இடத்துல வந்து நம்மளை சேஞ்சஸ் பண்ணும், நாம இருக்கிற இடத்துல இருந்து சேஞ்சஸ் பண்ணி கொடுக்கும். அது சுபர்கள் மூலமா வரும்போது நமக்கு என்னன்னா அதனால லாபம் கிடைக்கும். அசுபர்கள்னா போயும் பிரச்சனை இல்லை. இப்ப எத்தனையோ பேர் பார்த்திருப்பீங்க, வெளிநாட்டுக்கு போய் அங்கிருந்து கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போய் நல்லா இருக்கிறவங்க இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான். அப்ப சுபருடைய பார்வை இருக்கும்போது நீங்க இடமாற்றம் வேலை மாற்றம் பண்ணி அதனால நீங்க சந்தோஷம் அடைவீர்கள். அப்ப இந்த ஜூன் வரைக்கும் பாத்தீங்கன்னா தாய் வழி, வேலை விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், இடமாற்றம், இந்த விஷயங்கள்ல கடகராசி அன்பர்களுக்கு நடக்கும். அப்ப ஜூனுக்கு பிறகு அப்ப ஜூனுக்கு பிறகு எப்படி இருக்கும் அப்படின்னா அஞ்சு ஏழு ஒன்பது அருமையான பாவகம். அஞ்சுன்றது நம்மளுடைய அதிர்ஷ்டத்தையும் நம்மளுடைய குழந்தைகளை கொடுக்கக்கூடியது, அதிர்ஷ்டம் குழந்தைகளை குறிக்கக்கூடியது, நல்ல சிந்தனைகளை குறிக்கக்கூடியது. ஏழு வாழ்க்கை துணை, தொழில் பார்ட்னரு, நண்பர்கள், வாடிக்கையாளர்களை குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் பாவகம்ன்றது தந்தை, தந்தை வழி, தர்ம காரியங்கள். ஆஹ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாக்கியத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இது. அப்ப இந்த பாவகம் முக்கியமான பாவங்கள் உங்களுக்கு என்ன ஆகுது, உங்களுடைய ராசியில் அமர்ந்து பார்க்கிற இந்த இடத்துல ராசியில் அமர்ந்து பார்த்து சனியையும் சுபத்துவப்படுத்துற. அப்ப அந்த அஞ்சு ஏழு ஒன்பதாம் பாவங்கள் சுபத்துவப்படுத்த முறையும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையும். அதாவது உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், உங்களுக்கே அதிர்ஷ்டம் ஆயிருக்கும். ஆஹ் பாத்தீங்கன்னா கடகராசியில கல்யாணம் ஆகி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பாக்கியங்கள் அத்தனை கிடைக்கும். அதான் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் அத்தனை இருக்கும். தந்தை வழியிலான லாபங்கள் கிடைக்கும். அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் கடகராசிக்காரர்களுக்கு கணக்கு. அப்ப அடுத்தது சனி கடகராசிக்கு பொறுத்த வரைக்கும் ஜூ என்ன எந்தெந்த பாவத்தை பார்க்கிறார்? மூணு ஆறு பதினொன்னு பார்க்கிறார். மூணுன்றது முயற்சி ஸ்தானம். மூணுன்றது முயற்சி ஸ்தானம். இந்த ஜூன் வரைக்கும் கடுமையா நீங்க முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாதான் வெற்றி அடையலாம். சரிங்களா? கட கடுமையான முயற்சி. ஆறாம் பாவகம் அப்படின்றத அதாவது கடன் நோய் குடிக்கக்கூடியது. ஆனா ஆறாம் பாவகத்தை குருவும் மிதுனத்திலிருந்து பாக்குறதுனால அந்த பாவகம் அப்படியே அமைதியா இருக்கும். ஒரு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வராது. சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பதினோராம் பாவகம் லாப லாபஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். அப்ப இந்த லாபஸ்தானங்கள் பாத்தீங்கன்னா இந்த ஜூன் வரைக்கும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு என்ன சொல்றீங்க, ஒரு லாபம் வந்து நூறு ரூபாய் கிடைக்கிற இடத்துல ஒரு ஐம்பது அறுபது ரூபாய் கிடைக்கிற மாதிரி தான் ஒரு இது இருக்கும். ஜூனுக்கு மேல ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடுறாரு, குரு வந்து உங்க ராசியில உட்கார்ந்து உங்க ராசியில இருந்து உச்சம் அடைகிறார். உச்சம் வந்து கடகத்துலதான் நமக்கு அடைவார் இல்லையா, பன்னெண்டு ஆண்டுகள் கூட. அப்ப உச்சம் பெற்ற குருவானவர் சனியை தொடர்பு கொள்றதுனால அந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு சால்வ் ஆயிடும். அதனால ஜூன் வரைக்கும் கடும் முயற்சி பண்ணுங்க. ஆஹ் கடும் முயற்சி பண்ணிட்டு லாபங்கள் வந்து லாபங்களா இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடத்துலயா இருந்தாலும், அதாவது உங்களுடைய அதாவது அந்த பாவகத்தை ஆறாம் பாவகத்தை வந்து குரு ஜூன் வரைக்கும் தொடர்பு கொள்றதுனால இப்ப வேலை இடத்துல பிரச்சனை லாபம் மட்டும் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் சரி செஞ்சுக்கிட்டா ஜூனுக்கு பிறகும் சிறப்பாக அமையும். ஏன்னா அஷ்டம சனியில கடகராசிக்காரர்கள் இன்னும் ஆயில்யத்தெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நீங்க தான் ஏன் வரிசையா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னா, ஆயில்யம் இன்னமும் உருண்டு பிறண்டு அழுது புலம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. அது அத்தனையுமே இந்த வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு மேலே சிறப்பா இருக்கும். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில நீங்க இதுவரைக்கும் பெற்ற அடி வலி இது எல்லாமே அதற்கான மருந்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பாக அமையும். வாழ்த்துக்கள்.